Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று சோம பிரதோஷ விரத நாள், மாத சிவராத்திரி நாள், கிருத்திகை நட்சத்திரம் இன்று மதியம் மட்டும் இருக்குது. இன்றைக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்று இரவு ஒன்பது மணி பதினாறு நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரை கிருத்திகை நட்சத்திரமும் அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்தயோகமும் மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் அமிர்தயோகமும் உள்ளது. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பெருமை புகழ் கிடைக்கும் நாள். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் பொறுப்பில் இருப்பவர்களுக்கெல்லாம் புகழ் பெருமை கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். புது பொறுப்புகள் வந்து சேரும் அல்லது பொறுப்பு மாற்றம் வரும். அது உங்களுக்கு நன்மையை தரும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷப ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் உங்களுக்கு இருக்கும். பர்சனல் லைஃபாக இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸோ ஜாப்போ ப்ரொஃபஷன்லேயோ ஏதோ ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். Supply chain management, logistics, quality management, quality control இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள்.
பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முடிவு சிலது எடுப்பீங்க. இந்த பிஸ்னஸை இப்படி தான் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும் அப்படிங்கலாம். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். வெளுத்ததெல்லாம் பால், எல்லாருமே ஒரே மாதிரி அப்படின்னு நினச்சிடாதீங்க. கவனமாக கொஞ்சம் இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. அதே மாதிரி கடன் விஷயத்தில் கவனம் தேவை. யாரையும் நம்பி ஈஸியாக எதையும் கொடுத்துடாதீங்க, எதையும் ஈஸியாக வாங்கிடாதீங்க. சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கடக ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரொம்ப ஓவராக கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆக போகிறதில்லை. எது நடக்குமோ அதுதான் நடக்கும். அதனால் ரொம்ப ஓவராக கவலைப்பட்டால் உங்களுடைய ஹெல்த்து தான் பாதிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் டிடிபி சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுபவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்மம் ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிலருக்கு எதிர்பாராத லாபம் வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் குறிப்பாக டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சொந்தமாக கிளினிக் வைக்கணும், ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு சில பேர் டாக்டர்ஸ் முடிவு பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கு அருமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
கன்னிராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். வீட்டிலே இருந்த பிரச்சனை சிலருக்கு கூடும். அதனால் ப்ராப்பராக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். சகோதர வழியிலே தேவையில்லாத விரய செலவு வந்து சேரும். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு இழுபறியாக இருக்கும், டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளிலே இழுபறி நிலைமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. Share market, trading, mutual investment இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூவளம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் உண்டு. ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். விவசாயிகளுக்கு நன்மையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பேசி தீருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துங்க. நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, வீண் விரயங்கள் வரக்கூடிய நாள். தேவையில்லாத செலவு வந்து சேரும். அதனால் எந்த பிரயோஜனமுமே இருக்காது. அதே மாதிரி தேவையில்லாத அலைச்சல் சில பேருக்கு இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் கிராஜுவேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அற்புதமான நாள். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. வெளியூர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது தசா தசா புத்தி. அது நல்லா இருந்தால் தான் எதுவுமே நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் முன்னேறும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் சிலருக்கு கிடைக்கும். மனசில் இருந்த கவலைகள் கொஞ்சம் குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகளிடையே நினைச்ச சில காரியங்களை நல்லபடியாக பண்ணுவீங்க. காதலர்களிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
விவசாயிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. பேங்கிங் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். நான் இதை பண்ணியே ஆவேன்னு சில பேர் இறங்குவீங்க, பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. கலைஞர்களுக்கு வர்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் கிடைக்கிற படிப்பை வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். அது பாஸ்போர்ட் விஷயமா இருக்கலாம், டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வீசாவாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு டயாலிசிஸ் எடுத்துக்கொள்பவர்கள், கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலமான நாள். பெண்கள், குழந்தைகள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாபை பொறுத்தவரையில் எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாமுண்டேஸ்வரி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். நன்மை ஜாபை பொறுத்தவரையில் நல்லாயிருக்கும், தீமை பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். ஓவர் டைம்ல எல்லாம் ஓட்டி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. ஃபிசியோதெரபிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஐடி, பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.